பெண்களுடைய ஈடுபாடு எங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா தொண்டூழியர்கள் நிறைய தேவைப்படுறாங்க. இப்போ இங்கே பின்னாடி வந்து சாப்பாடு வந்து இங்கே சாப்பாடு கூடம் இது. இங்கே வந்து இப்போ சாப்பாடு பரிமாறுறதுல பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களோட தொண்டூழியர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அவங்க எல்லா இதுலேயும் வந்து எங்களுக்கு வந்து கையில் வாளி எடுத்துகிட்டு அவங்களே எல்லா இதுவும் பரிமாறிடுவாங்க. மற்ற இந்த கொண்டு வந்து வைக்கிறது இந்த மாதிரி வேலைகள் ஆண்கள் பண்ணுவாங்க. But most of the task is done by ladies. So இப்போ இருக்கிற தொண்டூழியர்கள் எப்பவும் திருப்பி வந்துடுவாங்க, அவங்களுக்கு தெரியும். பட் புதுசாக வரக்கூடிய தொண்டூழியர்கள் எப்படின்னா இளையர்களாக இருக்காங்க. அவங்களே தன்னார்வத்தோடு வந்து இங்கே எங்களுக்கு தொண்டூழியர்களை சேர்ந்து கோயிலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அவங்களும் செய்கிறாங்க. சுற்றுப்புறத்துக்கு உகந்த மாதிரி கண்டிப்பாக முயற்சி எடுக்கிறோம். எப்படின்னா இங்கே வந்து பிளாஸ்டிக் நெகிழி வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளோ கம்மி பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். இந்த தடவை சாப்பாடு எல்லாமே எப்போவுமே எப்படின்னா வாழை இலையில் போட்டு அதில் தான் சாப்பாடே போடுறோம். ஸோ அது வந்து இந்த பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை ரொம்ப கம்மி பண்ணிடும். அதுதான் எப்போவுமே சொல்லுவாங்க, மீதி எது வேணாலும் கொடுத்தீங்கன்னாலும் மேலே தேவை தேவை தேவைங்கிற ஒரு மனசு இருக்கும். ஆனால் வந்து உணவுன்னு வர்றப்ப போருங்கிற ஒரு மனசு வந்து உணவில் வரும். ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு நாள் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் பேருக்கிட்ட வந்து சாப்பாடு கொடுக்குறோம். போகிறோம் அப்படின்னு அவங்க வந்து அப்பா இதுக்கு மேலே போகிறோம்ப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷமாக அவங்க எந்திரிச்சு போக இல்லை, சாப்பிட்டுட்டு நமக்கு அது வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்கும்.